பூரியும் பூரி கிழங்கும் அப்படியே பார்க்கும்போது நாக்கு டெம்ட் ஆகுங்க. எப்போ என்ன நீ சாப்பிட போகிறேன்னு அந்த பூரியும் அந்த பூரி கிழங்கும் கேட்குங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நல்லா டேஸ்ட்டாக பூரியும் பூரி கிழங்கும். ஃபஸ்ட்டு பூரி கிழங்கு செய்ய போகிறோம். வானல் வச்சுக்கிறோம், எண்ணெய் ஊற்றுறோம், கடுகு போடுறோம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டு அதை ரெண்டு வணக்கு வணக்கிட்டு வெங்காயத்தையும் போட்டு ரெண்டு வணக்கு வணக்கிறோம். இதில் ஒரே ஒரு தக்காளி போட்டால் போதும். இதுக்கு வந்து மசாலா வந்து உருளைக்கிழங்கும் பச்சை பட்டாணியும் குக்கரில் வேக வச்சு அந்த உருளைக்கிழங்கை நசுக்கி அந்த மசாலாவில் ஊற்றிடுறோங்க. அவ்வளோதாங்க. ஒரு மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு கொதி கொதிச்சது கெட்டியாயிடும். குழம்பு ரெடி. இப்போ பூரி வந்துட்டு பாமாயில், ரேஷன் கடை பாமாயிலில் தான் செய்ய போகிறேன். அதில் ஒரு புளி வந்துட்டு நெல்லிக்காய் சைஸில் போடும் போது அதில் இருக்க அந்த குழப்பு வந்துட்டு நம்மளை எதுவும் ஒரு சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. அதில் வந்துட்டு புளி போட்டு இது பண்ணும்போது நிறைய அழகாக கொலஸ்ட்ரால்லாம் குறையும்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அது பூரி தனியாக எண்ணெய் எடுத்து வச்சுட்டு பூரி வந்து சுட போகிறோம். பூரி உப்பி வர்றதுக்கு அந்த பூரி மேலே எண்ணெயை மேலே மேலே இது பண்ணிகிட்டே இருந்தோன்னா பூரி நல்லா உப்பி வருங்க. அவ்வளோதாங்க. டேஸ்ட்டான பூரியும் பூரி கிழங்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நாளைக்கு இன்னும் 2 கிலோமீட்டர் கூட எக்ஸ்ட்ரா வாக்கிங் போகலாம், இன்னும் ஒரு பூரி எக்ஸ்ட்ரா சாப்பிட்லான்னு போல் இருக்குங்க. இந்த பூரி மசாலாவும் பூரியும் லவ்வாக செஞ்சு எல்லாம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். Thanks for வாட்சிங்.